லயனல் வெண்டட் கலையரங்கில் இடம்பெற்ற புகைப்பட கண்காட்சியில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மலைநாட்டில் தேயிலை தொழில்துறையோடு தொடர்புபட்ட tamil சமூகத்தின் வாழ்வியலை துணிப்பொருளாக கொண்டு குறித்த புகைப்பட கண்காட்சி இடம்பெற்றது. பல்வேறு நிறுவனங்கள் இணைந்து அதனை ஒழுங்கு செய்திருந்தன. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, parliament உறுப்பினர் மனோ கணேசன் உள்ளிட்டோரும் கண்காட்சியை பார்வையிட இணைந்திருந்தனர். இருநூறு வருடங்களாக இந்நாட்டில் வாழும் பெருந்தோட்ட tamil மக்களுக்கு முகவரி, அடையாள அட்டை, பத்து பேச் காணியுடன் கூடிய வீட்டை பெற்றுக் கொடுக்கும் புதிய வேலை திட்டம் எதிர்வரும் ஆறாம் திகதி ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அமைச்சர் வித்யாரத்ன குறிப்பிட்டார். சம்பளத்தை அதிகரிப்பதற்கு முதலாளிமார் சம்மேளனத்தின் இணக்கப்பாடு இல்லாவிட்டால் சட்டத்தை மாற்றி அது முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டார்.
අපේ රටේ තියෙන නීතියට අනුව වතුකරේ කම්කරු ජනතාවගේ වැටුප වැඩි කරන්න තියෙන සාමූහික ගිවිසුම.
எமது நாட்டில் உள்ள சட்டத்திற்கு அமைய தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க கூட்டு ஒப்பந்தம் காணப்படுகின்றது.
එතකොට සාමූහික ගිවිසුමට යනකොට කම්කරු අමාත්‍යාංශයේ රජය හැටියට මැදිහත් වෙලා හාම්පතුනුයි වෘත්තීය සමිතිය මැදිහත් වෙලා තමයි සාකච්ඡාවෙන් මේක යන්න ඕනේ.
கூட்டு ஒப்பந்தத்தை மேற்கொள்ளும் போது அரசு தரப்பிலிருந்து தொழில்துறை அமைச்சு தலையிட்டு முதலாளிமாரும் தொழிற்சங்கமும் இணைந்துதான் பேச்சுவார்த்தை இடம்பெறும்.
ඒ නීතියට අනුව පහුගිය කාලේ වැටුප එකඟ වෙලා තියෙන අවසානයේ එක්දාස් තුන්සිය පනහ.
அந்த சட்டத்திற்கு அமைய கடந்த காலத்தில் ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாய் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது.
එතකොට අපිට අවුරුදු දෙකෙන් දෙක තමයි වැටුප වැඩි කරන්න තියෙන්නේ. නමුත් දැන් අපි දන්නවා මේ රටේ විශාල ප්‍රශ්න ගණනාවකට මුහුණ දීපු ජනතාවක් තමයි මලේගම් ප්‍රජාව විශේෂයෙන්ම.
இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறைதான் சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்ட மக்கள்தான் மலையக சமூகத்தினர்.
එදා පසුගිය කාලේ අවුරුදු දෙසීය පිරීම නිමිත්තෙන් ජනාධිපතිවරණයට පෙර ආතුව වර්තමාන ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සහෝදරයා හැටන් වලට ගිහිල්ලා ඓතිහාසික ප්‍රකාශනයක් නිකුත් කළා, හැටන් ප්‍රකාශනය කියලා.
இருநூறு வருடங்கள் பூர்த்தியாவதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஹட்டன் பிரதேசத்திற்கு சென்று ஹட்டன் பிரகடனத்தை வெளியிட்டார்.
අන්න ඒකට අනුව යමින් තමයි අපි මේ ජනතාවගේ අයිතිවාසිකම් ලබා දීම සඳහා එක්දාස් හත්සියයක වැටුප ලබා දිය යුතුයි කියන ස්ථාවරයට ආවේ.
அதற்கமையவே நாம் இந்த மக்களுக்கான உரிமைகளை வழங்குவதற்கும் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்துள்ளோம். தற்போது காணப்படும் ஒப்பந்தத்திற்கு அமைய இதனை மேற்கொள்ளக்கூடிய நிலைமை இல்லை.
එතකොට දැන් පවතින සාමූහික ගිවිසුමෙන් මේක කරගන්න දැන්ට පුළුවන් කමක් නැහැ.
ஒரு சில தோட்ட உரிமையாளர்கள் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குவதற்கான இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளனர்.
සමහර වතු හිමියන් කීප දෙනෙක් එක්දාස් හත්සිය වැටුපට එකඟතාවයට ඇවිල්ලා තියෙනවා.
எதிர்காலத்திலும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம்.
අපි ඉදිරියටත් මේ ටික සාකච්ඡා කරලා ගේන්න බලනවා.
அவ்வாறு இல்லாவிட்டால் சட்ட ரீதியிலாவது மறுசீரமைப்புகளை கொண்டு வந்து தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக கொண்டு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாமும் ஜனாதிபதியும் இருக்கின்றோம்.
නැති වුණොත් අපි රටේ නීතියේ යම් අපි ගෙන යා යුතු සංශෝධනයක් හරි ගෙනල්ලා මේ රටේ ජනතා වතුකම්කරු ජනතාවගේ වැටුප එක්දාස් හත්සියයට ගේන්න ඕන කියන ස්ථාවරයක ජනාධිපතිතුමත් අපිත් ඉන්නවා.
அதனை மேற்கொள்ள இவ்வருடத்தில் முயற்சிக்கின்றோம்.
ඒ වෙනුවෙන් දිගින් දිගටම සාකච්ඡා කරනවා. අපි බලනවා මේ අවුරුද්ද තුල ඒ ජයග්‍රහණය ඒ ජනතාව වෙනුවෙන් අත්පත් කරලා දෙන්න උපරිම උත්සාහයක නිරත වෙනවා.